எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
புனித ஜார்ஜியார். இங்கிலாந்து நாட்டில் புனித ஜார்ஜியார் வரலாற்றை அடிப்படையாக கொண்டு புனையப்பட்ட கதைகள் ஏராளமானவை. சிறுவர் சிறுமிகளின் மாணாக்கர்களின் நாவல்களிலும் குட்டிக்கதைகளிலும் இடம் பிடித்து வருபவர் புனித ஜார்ஜியார். புனித ஜார்ஜியாரின் வரலாற்றின் அடிப்படையில் பல நன்னெறிகள், விவிலிய உண்மைகள், விழுமியங்கள் போதிக்கப்படுகிறது. கர்ஜிக்கும் சிங்கமாக நம்மை விழுங்க காத்து கொண்டிருக்கும் அலகையை இறையருளால் வெல்லவும், அலகைக்கு எதிரான போராட்டத்தில் சில தோல்விகளால் துவண்டு விடாமல் எழுந்து நின்று மீண்டும் மீண்டும் போராடவும் கற்பிக்கிறது புனித ஜார்ஜியார் அரக்கப்பாம்பை வீழ்த்திய இந்த வரலாற்று கதை. வாருங்கள், புனித ஜார்ஜியார் அரக்கப்பாம்பை வீழ்த்திய வரலாற்று கதையோடு பயணிக்கலாம். இங்கிலாந்து நாட்டிலுள்ள இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் காலிப் என்கிற சூனியக்காரி வசித்து வந்தார். அவர் அவ்வப்போது ஊருக்குள் நுழைந்து பச்சிளங்குழந்தைகளை கடத்தி வருவதும் நரபலியிடுவதையும் செய்து வந்தார். அவரின் அக்கிரமான செயல்கள் தொடர்ந்து அரங்கேறிக்கொண்டே இருந்தது. அவர் யாராலும் தடுக்கவும் முடியவில்லை, எதிர்க்கவும் முடியவில்லை. ஏராளமான மந்திர தந்திரங்கள் கொண்டவர். இவ்வேளையில் இங்கிலாந்து நாட்டிலுள்ள உயரதிகாரி எல் மகனை கடத்தி வந்து பலியிட திட்டமிட்டார். உயரதிகாரியான எல் தனது பணியின் பொருட்டு அடிக்கடி வெளியூர் பயணம் செய்வார். குழந்தை பிறந்த சில நாட்களில் அவருடைய மனைவி இறந்து போனதால் தாயில்லாமல் வளர்ந்த அக்குழந்தையை அவருடைய மகனை அவருடைய பணியாளர்கள் பராமரித்து வந்தார்கள். சூனியக்காரியான காலிஃப் தனது மந்திர ஜாலத்தால் பணியாளர்களின் பொறுப்பில் இருந்த குழந்தையை கடத்தி வந்தார். அக்குழந்தையை பலியிட முயற்சி செய்தபோது அவரால் கொல்ல இயலவில்லை. அக்குழந்தை அதிசய குழந்தையாக விளங்கியது. அவரின் மந்திர தந்திரங்கள் இக்குழந்தையின் முன்னால் பலிக்கவில்லை. அக்குழந்தையின் வலது கரத்தில் செந்நிற சிலுவையும் இடது கரத்தில் அரசனுக்குரிய செங்கோலும் தோன்றியது. அது ஒரு அதிசய குழந்தை என்பதை அறிந்து கொண்டார். அந்த பள்ளத்தாக்கிலேயே வளரத் துவங்கியது அந்த அதிசய குழந்தை. 14 வயதை அடைந்தபோது வீரம் நிறைந்த இளைஞனாக உருவெடுத்தான். மேன்மையான செயல்களிலும் கடவுளுக்குரிய காரியத்திலும் ஈடுபட மனம் துடித்தது. பற்பல சவால்களிலும் வீரதீர செயல்களிலும் ஈடுபட துவங்கினார். ஆனால் சூனியக்காரியின் எண்ணம் தாழ்வாகவும் தீமையின் கூடாரமுமாக இருந்தது. சூனியக்காரி அக்குழந்தையை தனது கட்டுப்பாட்டிலேயே வைப்பதற்கு முயற்சி செய்து வந்தார். அக்குழந்தைக்கு ஜார்ஜ் என பெயர் சூட்டி அருகிலிருந்த உயரமான கோபுரத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே 6 படை வீரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் 6 பேரும் வெற்றியாளர்கள் என்று கூறினார் சூனியக்காரி. அச்சாதனையாளர்களின் பட்டியலில் நீதான் 7வது நபர் எனவும், நீ என்னோடு தங்கி எனக்கு பணிபுரிந்தால் இவர்களைப் போன்று வெற்றியாளனாக முடியும் என்றார் சூனியக்காரி. ஆனால் ஜார்ஜ் தனது மனதிற்குள் அது சாத்தியமில்லை எனவும், விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுளை மட்டுமே வணங்குவேன், அவர் ஒருவருக்கே பணிபுரிவேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டார்.
பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு குதிரைகள் கட்டப்பட்டிருந்த தொழுவத்திற்கு ஜார்ஜை அழைத்துச் சென்றார் அந்த சூனியக்காரி. அங்கே 7 குதிரைகள் நின்று கொண்டிருந்தன. சூனியக்காரி ஜார்ஜிடம் அதில் 6 குதிரைகள் கோபுரத்தில் கண்ட 6 வெற்றியாளர்களுக்குரியதெனவும், 7வது குதிரை மாயாஜால குதிரை, அது ஜார்ஜிக்குரியது எனவும் அதன் பெயர் பயாட் எனவும் விவரித்தார். நீ என்னோடு தங்கி எனக்கு பணிபுரிந்தால் இது உனக்கு சொந்தம் என்றது. ஆனால் ஜார்ஜ் தனது மனதிற்குள் அது சாத்தியமில்லை எனவும் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுளை மட்டுமே வணங்குவேன், அவர் ஒருவருக்கே பணிபுரிவேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டார். பின்னர் அந்த சூனியக்காரி ஒரு கூர்மையான வாளை தோன்றச் செய்தார். அந்த ஆயுதத்தை ஜார்ஜிடம் கொடுத்து, இதன் பெயர் ஆஸ்கலன், இது ஒரு வலிமையான ஆயுதம், எந்த ஆயுதத்தாலும் இதை வீழ்த்த முடியாது, எதிர்த்து வரும் தடைகளை தவிடுபடியாக தூள் தூளாக்கிவிடும் என்றார். நீ என்னோடு எப்போதும் இருந்து எனக்கே பணிவிடை புரிந்தால் இது உனக்கே சொந்தம் என்றார். அதற்கு மனதிற்குள் ஜார்ஜ் அது சாத்தியமில்லை எனவும் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் ஒருவரை மட்டுமே வணங்குவேன் எனவும் அவர் ஒருவருக்கே பணிபுரிவேன் என்றும் மனதிற்குள் சொல்லிக் கொண்டார். ஜார்ஜ் எதற்கும் ஆசைப்படுவதாக தெரியவில்லை. அவனை மயக்குவதற்கும் கவர்வதற்கும் சூனியக்காரி போட்ட திட்டங்கள் நிறைவேறாத நிலையில் கடைசியாக தன்னிடமிருந்த மந்திரக்கோலை கொடுக்க முடிவெடுத்தார் சூனியக்காரி. அது சர்வ வல்லமை கொண்டது. சூனியக்காரியின் ஆட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்த ஜார்ஜ் சூனியக்காரியிடமிருந்து மந்திரக்கோலை பெற்றுக்கொண்டார். அங்கிருந்த பாறையின் மீது மந்திரக்கோலை நீட்ட பாறைகள் வெடித்து சிதறியது. பாறைக்குள் சூனியக்காரியால் கொல்லப்பட்ட குழந்தைகளின் சடலங்கள் தோன்றின. திறந்திருந்த குகைக்குள் சூனியக்காரியை தள்ளி மந்திரக்கோலை கொண்டு அதை மூடினார். அது உடனே மூடிக்கொண்டது. குகைக்குள் சிக்கிக்கொண்ட சூனியக்காரியால் வெளியே வர இயலவில்லை. அதற்குள் அவர் நன்றாக மாட்டிக்கொண்டார். அந்த மந்திரக்காட்டிலிருந்து உடனே தப்பித்துச் செல்ல முடிவெடுத்தார் ஜார்ஜ். அங்கிருந்த 7வது குதிரை மாயாஜால குதிரை பயாடின் மீது ஏறி அமர்ந்து சவாரியை துவக்கினார். அங்கிருந்த மற்ற 6 குதிரைகளும் அவரோடு பயணிக்க துவங்கின. அந்த குதிரையின் மீது ஐரோப்பிய நாடுகள் கொண்டாடும் 6 முக்கியமான punithargal அமர்ந்திருந்தார்கள். அவர்களுள் இத்தாலியிலிருந்து புனித anthoniyar, ஸ்காட்லாந்திலிருந்து புனித அந்திரேயா, அயர்லாந்திலிருந்து புனித பேட்ரிக், பிரான்ஸ் நாட்டிலிருந்து புனித டெனிஸ், ஸ்பெயின் நாட்டிலிருந்து புனித சந்தியாகப்பர், வேல்ஸ் நகரிலிருந்து புனித டேவிட் ஆகியோரும் அவரோடு தமக்குரிய குதிரையில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். நீண்ட தூர பயணத்திற்கு பின்னால் 7 புனிதர்களும் போர்க்கலைகளில் நன்கு பயிற்சி பெற்றார்கள். மேலும் பல சாகசங்கள் புரிவதற்காக பணிபுரிவதற்காக ஆயத்தமானார்கள். அவர்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்த போது அங்கே 7 பாதைகள் தோன்றின. punithargal ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து தனித்தனியாக பயணிக்க துவங்கினார்கள்.
புனித ஜார்ஜியார் தனது மந்திர குதிரையில் பயணித்து அங்கிருந்த கடற்கரையை வந்தடைந்தார். பின்னர் அங்கிருந்து பயணித்து எகிப்து நாடு வந்து சேர்ந்தார். அவர் வந்து இறங்கிய பகுதி மயான அமைதியில் இருந்தது. நிலமெங்கும் துக்கம் பரவி கிடந்தது. கடற்கரையோரமாக இருந்த குடிசையில் தங்கியிருந்த துறவியை சந்தித்தார் ஜார்ஜ். நீண்ட தூர பயணத்தால் களைப்புற்றிருந்த புனிதருக்கு துறவி அவருடைய குடிசையில் தங்குவதற்கு இடம் கொடுத்தார். இளைப்பாரி ஓய்வெடுத்த பின் துறவி அவரிடம் மிக மோசமான தருணத்தை தனது நாடு சந்தித்து வருகிறது எனவும், காட்டில் வசித்து வரும் அரக்கப்பாம்பு கொடூரமாக மனிதர்களை ஈவு இரக்கமில்லாமல் கொன்று குவித்து வருகிறது எனவும், அனுதினமும் அவற்றின் உணவிற்கு மனிதர்களை பலியாக்க வேண்டும் எனவும், அவ்வாறு செய்யாவிடில் ஊருக்குள் புகுந்து அனைவரையும் வேட்டையாடுவதாகவும், கட்டிடங்களை இடித்து தகர்ப்பதாகவும், உடைமைகளை பாழ்படுத்துவதாகவும், நிலங்களை சேதப்படுத்துவதாகவும், கொடிய விஷத்தை கக்கி அனைவரையும் அழித்து விடுவதாக அச்சுறுத்தி வருவதாகவும் கூறினார். கடந்த 20 வருடமாக தினமும் அரக்கப்பாம்பிற்கு ஒரு உயிர் பலி கொடுக்கப்பட்டு வருகிறது என்று கண்ணீர் மல்க விவரித்தார். நாளைய தினத்தில் இளவரசி சபியா அரக்கப்பாம்பிற்கு உணவாக தூக்கி எறியப்பட உள்ளார். அரசியை அரக்கப்பாம்பிடமிருந்து காப்பாற்றும் வலிமையான இளைஞனுக்கு சபியாவை மணமுடித்து தருவதாக அரசன் உத்தரவிட்டுள்ளார். அரியணையும் கிடைப்பது உறுதி என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரக்கப்பாம்பை வெல்வது மிக பெரும் சவால். ஆகவே அரசியை காப்பாற்றுவதற்கு யாரும் முன்வரவில்லை என்றும் விவரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஜார்ஜ், மக்களை பல ஆண்டுகளாக துன்புறுத்தி வரும் அந்த கொடிய நாகத்தை நான் வேட்டையாடுவேன் என்று சூளுரைத்தார். மறுநாள் காலையில் எழுந்ததும் தன்னிடமிருந்த போர்க்கருவிகள், மார்பு கவசம், தலைக்கவசம் ஆகியவற்றை அணிந்து கொண்டார். வாளை நன்கு கூர்மைப்படுத்திக் கொண்டார். மந்திர குதிரையில் ஏறி அமர்ந்து கொண்டு அரக்கப்பாம்பு வசித்து வந்த கொடிய பள்ளத்தாக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்றார். சென்று கொண்டிருந்த வழியில் வழிநெடுகிலும் இளம்பெண்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் இளவரசி சபியா சென்று கொண்டிருந்தார். இளவரசியை சந்தித்த ஜார்ஜ் குதிரையிலிருந்து இறங்கி இளவரசியிடம், அரண்மனைக்கு திரும்பிச் செல்லுங்கள், அரக்கப்பாம்பை நான் வேட்டையாடப் போகிறேன் என்றார். இதை முற்றிலும் எதிர்பாராத இளவரசி சபியா கண்ணீரோடு நன்றி சொல்லிய பின் அங்கிருந்து புறப்பட்டார். பள்ளத்தாக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்றது ஜார்ஜின் குதிரை. அரக்கப்பாம்பு வசித்து வந்த குகையருகே சென்று குரல் எழுப்பி வெளியே வா என்று அரக்கப்பாம்புக்கு ஆணையிட்டார். கடும் கோபத்தோடு உரிமை கொண்டே வெளியே வந்தது அரக்கப்பாம்பு. அதன் தோள் முதல் வால் வரை 40 அடி உயரம் கொண்டது. அதன் உடம்பெங்கும் செதில்கள் பரவி காணப்பட்டன. அதனுடைய கண்களில் கனல் பறந்து கொண்டிருந்தது. அதனுடைய இறக்கைகள் நெருப்பு பிளம்பாய் தோன்றின. அதை சாதாரணமாக பார்க்கும் எவருக்கும் அச்சத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. சவாலுக்கு காத்திருந்த ஜார்ஜ் அதனோடு சண்டையிட தயாரானார். தன்னிடமிருந்த ஈட்டியை கொண்டு தாக்கி குத்தி கிழிக்க முயற்சி செய்தார். ஈட்டி சுக்கு சுக்காக நொறுங்கி போனது.
அரக்கப்பாம்பு கோபத்தில் விஷத்தை உமிழ்ந்ததும் அவர் அணிந்திருந்த மார்பு கவசமும் தலைக்கவசமும் உடைந்து சிதறியது. தனது வாளை கொண்டு பலத்த அடி கொடுக்க குதிரையிலிருந்த ஜார்ஜ் தூக்கி எறியப்பட்டு அருகிலிருந்த பூந்தோட்டத்திற்கு தூக்கி எறியப்பட்டார். அற்புத ஆற்றல் கொண்ட தோட்டம் அது. அது அவருக்குள் புதிய ஆற்றலை திரும்ப தந்தது. தனது பலத்தை திரும்ப பெற்றுக்கொண்ட ஜார்ஜ் அரக்கப்பாம்பை திருப்பி தாக்குவதற்கு சென்றார். இம்முறை தன்னிடமிருந்த சிறப்பு வாள் ஆஸ்கலனை அவர் பயன்படுத்தினார். வாளை கொண்டு கடுமையாக அரக்கப்பாம்பை தாக்கினார். அதன் வயிற்றை குத்தி கிழித்தார். தீமைக்கு எதிரான போராட்டத்தில் வெற்றி காண வலுதாரும் இறைவா என்று ஜெபித்தார். அக்கினி பிளம்பாக தோன்றிய அதன் இறக்கைகளை வெட்டி சாய்த்தார். அதனின் மார்பை குறிவைத்து தாக்கினார். ரத்தம் மளமளவென கொட்டி தீர்த்தது. அந்நிலமெங்கும் செந்நிறமாகியது. அரக்கப்பாம்பின் தலையை வெட்டி சாய்த்து வாளின் முனையில் அதை தொங்கவிட்டார். பல வருடமாக மக்களை அச்சுறுத்திய கொடிய அரக்கப்பாம்பை கொன்று மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தினார் ஜார்ஜ். அரக்கப்பாம்பு கொல்லப்பட்டதை அறிந்து நகரத்தார் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். நகர வீதிகளை அலங்காரம் செய்து கோலாகலமாக கொண்டாடினார்கள். அந்நாட்டு அரசரின் தலைமையில் படைவீரர்களின் அணிவகுப்புக்கு நடுவில் இசைக்கலைஞர்கள் வாத்தியம் வாசிக்க கோலாகலமாக கொண்டாடப்பட்டார் புனித ஜார்ஜ். புனித ஜார்ஜியாரின் வரலாற்று கதை வீரம் கொண்ட ஜார்ஜ் எவ்வாறு தீமைக்கு எதிராக விளங்கினார் எனவும் வலுவூட்டுகிறவரின் ஆற்றலை கொண்டு எதையும் சாதிக்க முடியும் எனவும் கற்பிக்கின்ற வரலாற்று கதை இது.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.